வாங்க வாங்க வாங்க, இதுதான் நம்மளோட கடை. இந்த கடையில் ஸ்மால்லேருந்து பிக் வரைக்கும் எல்லா ஷாட்டும் இருக்கு. இதுதான் நம்ம கடையோட ஸ்மால் பட்ஜெட். இது பேர் போட்டு பட்டாஸ். இதுதான் நம்ம கடையோட செகண்ட் பட்ஜெட், பாம்பு மாத்திரை. இது நம்ம கடையோட தேர்ட் பட்ஜெட், 15 ரூபா, பீடி வெடி ஸ்மால். இது நம்ம கடையோட ஃபோர்த் பட்ஜெட். இதுதான் பீடி வெடி பிக். நெக்ஸ்ட் இது வந்து என்ன வெடி?
சீன்
பிஜிலி வெடி. இது 50 ரூபா. அதே இது வாங்கினா 20 ரூபா. நெக்ஸ்ட் இது
கலர் வெடி, கலர்
இங்க பாருங்க, கோட் வெடி இருக்கு.
கலர்
அப்புறம் கூலி வெடி கூட இருக்கு.
பூண்டி வெடியா?
அப்புறம் ஜோக்கர் ஜிலாட்டா இருக்கு. ஜோக்கர் ஜிலாட்டா. இது கலர் வெடி. நெக்ஸ்ட் இது கலர் வெடியோட ஸ்மால். நெக்ஸ்ட் இது 10 ரூபா புசானம். இது 100 ரூபா புசானம். சங்கு.
வாய் மட்டும் தள்ளடா.
இது எங்க கடையில பேரு சங்கு சக்கரம். இது ஒண்ணு 20 ரூபாய்.
ஏ அட்டையை காமிடா. ஏய்
எங்க கடையில இப்போதான் புதுசா வந்துட்டு கிட்கேட் வெடி. நைட்ல பத்த வச்சா வெடிக்கும். கம்பி மத்தாப்பு, யானை வெடி பெருசு.
நீ ஷார்ட்ல காமிடா.
இது எவ்வளோனா 30 ரூபா.
30 ரூபாடா.
இது ஜல்லிக்கட்டு வெடி 100 ரூபாய்.
100. 100.
ஏம்மா எட்லையே.
யாரு?
இதுதான் நம்ம கடையோட பெரிய வெடி, 150 ரூபாய்.
200. 200.
150 ரூபாய்.
150.
Chhota Bheem shot 1 kg. Next இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இதெல்லாம் நைட் ஷாட்டு. இது பாக்ஸு. இது கன் வெடி 19.
ஏய் அதெல்லாம் எடுறா காட்டுறா.
இது பூண்டு வெடி 19 கிட்ஸ் இருக்கும். இது இப்போ புதுசாக வந்திருக்கு. இது நைட்டில் கலர் கலராக பறக்கும். இங்க வாங்க, இங்க வாங்க. இது 1000 ரூபாய். இது ஷார்ட்டு 400 ரூபாய். இது 15 ஷார்ட்டு, 15 ஷார்ட். அப்புறம் இது கம்பி மத்தாப்பு. அப்புறம் இது 10 ரூபாயில ஊதுவத்தி. நன்றி.